நிறைய பேர் குலதெய்வத்தை மறந்தனால தான் இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ இல்லையோ, நான் இன்னைக்கு சொல்றேன் உங்களுக்கு, உங்க குலதெய்வத்தை மட்டும் கட்டாயம் கும்பிடுங்க அப்படிம்பேன். அந்த குலதெய்வம் தான் நம்மை காப்பாற்றும். எந்த நேரத்துல வேணா வந்து கை கொடுக்கிறவர் அவர் தான். இதெல்லாம் வந்து வீட்டுல மெட்டீரியலிஸ்டிக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது பொருள்களை வைத்துதான் ஆன்மீகம் செய்யணுமா அப்படின்னு. சில வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம வழிபாட்டின் மூலமா தான் செய்யணும், நான் ஒத்துக்கிறேன். எல்லாமே மந்திரங்கள் வழிபாடு அப்படின்லாம் செய்யணும். ஆனா சில பொருள்கள் வீட்டுல வச்சா அது பாசிட்டிவ் வைப்ரேஷன். நமக்கு ஒரு தற்காப்பு இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி தற்பா தற்காப்புக்காக நம்ம வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக இதெல்லாம் சேர்த்திருக்கேன். இதெல்லாம் ஏர் சிங் குச்சிம்பாங்க, சாலக்கிராமம் எல்லாம் வச்சிருக்கேன். சாலக்கிராமம் வச்சா சுத்தமா இருக்கணும். இதெல்லாம் கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரம் எல்லாம் தனி கதை இருக்கு. இதை பத்தி வீடியோ நம்ம யூடியூப் சேனல் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னோம். கோமதி சக்கரம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அமெதிஸ்ட் பிரமிடு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. அது தனியா நிறைய சொல்ல வேண்டியது இருக்கும். பஞ்சாயத்துல செட் அப்படின்னு இதெல்லாம் பாத்தீங்கன்னா குலதெய்வ பூஜை செய்யறதுக்காக பானை அமைச்சேன். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜை செய்யறதுக்கு குலதெய்வ பூஜை. என்னுடைய குலதெய்வ பூஜை ரொம்ப பிரபலம். அது செய்முறை செய்தே காமிச்சிருக்கேன். நிறைய மிராக்கிள்ஸ். நிறைய பேர் குலதெய்வத்தை மறந்தனால தான் இன்னைக்கு வாழ்க்கையில நிறைய மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த தெய்வத்தை கும்பிடுறீங்களோ இல்லையோ, நான் இன்னைக்கு சொல்றேன் உங்களுக்கு, உங்க குலதெய்வத்தை மட்டும் கட்டாயம் கும்பிடுங்க அப்படிம்பேன். அந்த குலதெய்வம் தான் நம்மை காப்பாற்றும். எந்த நேரத்துல வேணா வந்து கை கொடுக்கிறவர் அவர் தான்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.